வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் தங்கங்களா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்களும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய. சிவாய் என்று சொல்வோருக்கு அவாய் ஒருபோதும் இல்லை. அம்மா வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செப்டம்பர் 2ஆம் தேதி. இன்றைக்கி முருகனை காலையில் கும்பிட்டோம். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். நீங்களும் நல்லா இருக்கணும்னு மனப்பூர்வமாக நான் வேண்டிக்கிறேன் ஆண்டவனை. ஓம் நம சிவாய. இன்றைக்கி ஒரு திருப்புகழ் பாடல் பாடுறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகன் பாடல் பாடுறேன், கேளுங்க. சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் குடிக்கும், செகுத்தவராகும் சினமாக, சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததை அளிக்கும், மனதையும் உருக்கும், நிசைக்கவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய். தன தன தனத்தன் திமி திமி திமித்தின் தகு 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 தன் தன பேரி தடு டுடு டுடு டுன் டெனத்துடன் முழக்கும் தளத்துடன் உடுக்கும் கொடுசூர சினத்தையும் உடற்சங் கரித்தமலை சுற்று சிறு பெருங்கொழுத்தும் கதிர்வேலா தினக்குற கூற பெண் தனித்தென சுகித்தின் திருத்தணி வாழும் பெருமாளே, திருத்தணி வாழும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வீரவேல் முருகனுக்கு கரோகரா, ஞானவேல் முருகனுக்கு கரோகரா, திருத்தணி ஆண்டவனுக்கு கரோகரா. இந்த திருத்தணி ஆண்டவனோட அருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா வளம் பெற்று நீடூடி நலமாக வாழ அல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய். சிவாய் என்று சொல்வதற்கு அபாய் ஒருவதும் இல்லை.